Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ration card வைத்துள்ள ஒரு அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய மூணு புதிய அறிவிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் ஐநூற்றி நாலு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தமிழக அரசு சார்பிலிருந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் மூலமாக மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அது என்னென்னைக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எங்கெங்கே நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும். ஸோ நம்ம இது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான். ஸோ ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அப்படிங்கிறது பொது விநியோக திட்டம், அதாவது ration card சம்பந்தமான அனைத்து விதமான குறைகளையும் தீர்ப்பதற்காக இந்த முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது மார்ச் எட்டாம் தேதியான இன்று சனிக்கிழமை நடந்துட்டுருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் அப்படிங்கிறாங்க. இது சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடக்குது. ஸோ இதில் பங்கேற்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட குடும்ப அட்டையில் பெயர் சேர்க்கிறது, நீக்கிறது, அதுபோக முகவரி மாற்றம், கைபேசியின் பதிவு மற்றும் கைபேசியின் மாற்றம், ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்றும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறது ஒருவேளை அவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, மூத்த குடிமக்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரேஷன் கடைக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அங்கீகார சான்று, அதாவது பிரதிநிதியை வேற ஒருவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொருள் வாங்க முடியலன்னா அவங்கள வந்து நியமிச்சுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸும் வந்து ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அதை இதாகவே நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அனைத்து விதமான சேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொது விநியோக திட்ட குறைதீர்ப்பு மக்கள் குறைதீர்ப்பு முகாம்களில் மூலமாக நமக்கு சரி செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது வரைக்கும் இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ உங்களோட ரேஷன் கார்டுலேயே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களோட வட்ட வழங்கல் துறையை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து இந்த மூலமாக சேவையை பயன்பெறலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு என்ன அப்படின்னா குடும்ப அட்டையில் ஆதார் விவரம் மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கான லேட்டஸ்ட் வீடியோ நம்ம எல்லாமே மேக் பண்ணி போட்டிருப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வந்து இதற்கான மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ தமிழ்நாடு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இதை செய்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது மத்திய அரசோட ஒரு உத்தரவு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் கார்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்க, குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து கேஒய்சி, அதாவது ஆதாரோட வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு ரெண்டு பேர் கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பொருட்கள் வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை நம்ம எங்கே போயிட்டு பண்ணோம் அப்படின்னா ஸோ உங்களோட ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்களே வந்து அங்கே பயோமெட்ரிக்கை வச்சு கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பொருட்கள் கிடைக்கிறது, அது போக பார்த்திங்கன்னா அவங்க பொருட்கள் வேற ஒருவர் வாங்குறது, இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பல குற்றச்சாட்டுகள் நடந்து வருது. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து இந்த ஒரு உத்தரவை புதுசாக வந்து பிறப்பிச்சிருக்காங்க.
ஸோ இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருந்து அதே மாதிரி ration card இருந்து கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர், அதாவது குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்க, ஒருத்தர் அப்டேட் பண்ணல அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த பொருட்கள் வரதில் தடைபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு ஒரு சூப்பரான அறிவிப்பு, அதை நம்ம பார்த்துடலாம். அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகார சான்று அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இந்த வீடியோலேயே. ஸோ அந்த அங்கீகார சான்று உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல, மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க, மூத்த குடிமக்களாக இருக்கீங்க, நீங்கள் நோய்வாய்ப்பட்டவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களால் போக முடியலன்னா அதுக்கு வேற ஒரு பிரதிநிதி வந்து நியமிக்கலாம். அதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், T N E P D S dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் கீழே அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் கீழே பாருங்கள் பிரதிநிதி நபரை சேர்க்கை அப்படின்னு அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் உங்களோட மொபைல் நம்பர், அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா இதெல்லாம் கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து சில டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். யாருக்காக, ஸோ என்ன ரீசனுக்காக அப்படின்னு யாரை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா ஸோ நம்மளோட உறவினர் கொடுக்கலாம், அது போக நம்ம அண்டை வீட்டார் கொடுக்கலாம், அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க பணியாளராக இருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம், அவங்க போயிட்டு நமக்கு பதிலாக வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி போட்டிருப்போம். அதோட வீடியோ மேலே இருக்கக்கூடிய கார்ட்ஸ்லையும் கொடுக்குற, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரேஷன் கடைக்கே போகாமல் ஸோ உங்களுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒருவர் வந்து ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். சரிங்களா? அது கரெக்டான ரீசன் நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டிஎஸ்ஓ, அதாவது வட்ட வழங்கல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டிஎஸ்ஓ வந்து அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ அங்கீகார சான்று கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரேஷன் கடைக்கே போகாமல் நீங்கள் நியமித்த அந்த நபர் போயிட்டு ஸோ ஒவ்வொரு மாதமுமே அத்தியாவசியம் மற்றும் மலிவு விலையிலான பொருட்கள் அனைத்துமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்து இந்த மூணு அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இந்த மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.